வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஜூலை 2024 மாத ராசி பலன். உங்களுடைய ராசியிலிருந்து முதல் வீட்டிலேயே சுக்கிரன் சூரியன், ரெண்டாவது வீட்டில் புதன், நான்காம் வீட்டில் கேது, ஒன்பதாம் வீட்டில் சனி, 10வது வீட்டில் ராகு, 11ஆம் வீட்டில் செவ்வாய், 12ஆம் வீட்டில் குரு. இப்படி கிரக சூழ்நிலைகள் அமைக்கப்பெற்றிருக்கிறது. உங்களுடைய முதல் வீட்டிலேயே சூரியன் இருக்கும் இந்த நேரத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். உடல் நல பாதிப்பு சற்று ஏற்படும். போகிற இடத்துல கொஞ்சம் மதிப்பு குறைவாக இருக்கிற மாதிரி உங்கள் மனசுக்கு தோன்றும். அதே போல் சுக்கிரனும் ஒன்றாம் இடத்துலையே சூரியனோட சேர்ந்திருக்கும் இந்த நேரமானது கொஞ்சம் நித்திரையில் இருக்கணும், தூங்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி ஒரு எண்ணம் தூங்கிட்டே இருக்கும். கொஞ்சம் வேலையில் இருந்து இஷ்டம் இல்லாமல் சோம்பேறித்தனமாக கொஞ்சம் அமைதியாக இருக்கலாமா, வேலை பார்க்காம இருக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்றிட்டே இருக்கும். புதன் ரெண்டாவது வீட்டில் அமைந்த இந்த நேரமானது உங்களுக்கே தெரியாமல் யாராவது உங்களுக்கு தப்பாக சொல்லிடுவாங்களோ நினச்சி அவங்க மேலே அதிகமாக கோவப்பட தோன்றும். தேவையில்லாத வீண் விஷயங்களில் நீங்களாக போய் மாட்டிட்டு அதுலேயும் கோபம், சிக்கல்கள் போன்ற விஷயங்களில் மாற்றத்துக்கான நேரமாக இது அமைஞ்சிருக்கு. கேதுவின் நான்காவது வீடு சற்று தாயின் உடல்நிலையில் கவனம், அக்கறை காட்டுவது மிக அவசியம். குறிப்பாக கண், காது, மூக்கு, மூட்டு தேய்மான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். 9ல் சனி இருக்கிற இந்த நேரத்தில் காரிய தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் செய்கிறது ரொம்ப நல்லது. 11ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறது ஒரு நல்ல காலமாக பார்க்கப்பட்டாலும் குரு 12ஆம் இடத்துல இருக்கிற இந்த நேரத்தில் தூரதேசம், அதாவது உங்கள் குடும்பத்தை விட்டு விலகி போகிறதுக்கான ஒரு நேரமாகவும் அல்லது தன நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளோ இடம் மாற்றமும் கண்டிப்பாக ஏற்படும். ஆகவே இந்த ஜூலை மாதம் ரொம்பவே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகும். குருவின் ஐந்தாம் பார்வை உங்களுடைய வீட்டிலிருந்து நான்காம் வீட்டில் விழும் இந்த நேரமானது உங்கள் தாயின் உடல்நிலையில் கண்டிப்பாக அக்கறை செலுத்துவது மிக மிக அவசியம். குருவுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது உங்களுடைய ராசி வீட்டிலிருந்து எட்டாம் வீடான ஆயுள் துஸ்தானத்தின் மேல் விழும் இந்த நேரத்தில் தூரதேச பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே சமயம் தன நஷ்டம் ஏற்படும் வாய்ப்புகளும் இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் போகிறீங்கன்னா உங்களுடைய உடைமைகளை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. களவு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால எச்சரிக்கை அவசியம். மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்கள் இந்த ஜூலை மாதத்தில் சற்று நிதானமாகவும் அமைதியாகவும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வியாழக்கிழமை தோறும் உங்களுடைய அருகாமையில் உள்ள குரு பகவான் இருக்கும் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வர மிக நல்லது. அதே போல் உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவானையும் சேவிச்சிட்டு வாங்க. கட்டாயமாக உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.